ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த கோடைக்கால விடுமுறையில் குட்டீஸ் நீங்கள் எல்லாரும் எந்த மாதிரியான கோடை வகுப்புக்கு சென்று உங்களுடைய அறிவு மற்றும் தனித்திறமைகளை எப்படியெல்லாம் வளர்த்துக்கலாம்? ஃபஸ்ட்டு ஆர்ட் கிளாஸ். உங்களுக்கு ட்ராயிங் பண்ணுறதோ இல்லை பெயிண்டிங் பண்ணுறதோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கலை வகுப்புக்கு சென்று நீங்கள் கற்றுக்கலாம். அடுத்து லாங்குவேஜ் கிளாஸ். நம்மளுக்கு தமிழ் மொழி நல்லா வரும். நம்ம தமிழ் மொழியை தாண்டி நம்ம இந்தியாவில் நிறைய மொழிகள் இருக்குது. அந்த நிறைய மொழிகளையும் கற்றுக்கலாம். நம்ம உலக நாடுகளில் இன்னும் நிறைய மொழி பேசுவாங்க இல்லையா, அந்த மொழிகளையும் நம்ம கற்றுக்கலாம். அடுத்து ஸ்விம்மிங் கிளாஸ். ஸ்விம்மிங் கிளாஸில் இந்த கோடை விடுமுறையில் எல்லா குட்டீஸும் நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு கண்டிப்பாக கற்றுக்கணும். அடுத்து டான்ஸ் கிளாஸ். டான்ஸ் கிளாஸில் பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஃபோக் போன்ற நடனங்களை நீங்கள் கற்றுக்கலாம். மியூசிக் கிளாஸ். மியூசிக் கிளாஸில் வீணை, புல்லாங்குழல் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இசைக்கருவி பிடிக்குமோ அந்த இசைக்கருவியை நீங்கள் கற்றுக்கலாம். இந்த குழந்தை பருவத்தில் தான் விளையாட்டு, சிரிப்பு மற்றும் சிறந்த ஞாபகங்களை சேகரிக்க முடியும். அதனால் குட்டீஸ் எல்லாரும் இந்த குழந்தை பருவத்தை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருங்க. என்ன குட்டீஸ், புரிஞ்சுதா? நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணலாம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த திருக்குறளுடைய பொருள் என்னன்னா, இப்போ நம்ம செல்வங்கள்லாம் என்னென்ன நினச்சிட்டு இருக்கோம்? பணம், தங்கம், வீடு, காரு இதெல்லாம் தான் செல்வங்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் செல்வங்கள்லே சிறந்த செல்வம் எது தெரியுமா? கல்வி செல்வம் தான். நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோம் இல்லையா, அந்த கல்வி செல்வம் தான் இருக்கிற செல்வங்களே மிகச்சிறந்த செல்வம். குட்டீஸ் நீங்கள் எல்லாருமே இந்த கோடை விடுமுறையில் இன்ப சுற்றுலா போயிட்டு வந்திருப்பீங்க. உங்களை மாதிரியே இங்கே நிறைய குட்டீஸை தாஷ்னிஷா மேம் ஒரு காட்டுக்கு சுற்றுலா கூட்டிட்டு போகிறாங்க. அதை ஒரு பாட்டாகவும் பாடி காமிச்சிருக்காங்க. அதை நம்ம என்னன்னு போய் பார்க்கலாமா?
நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்கே. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்கே. இங்கே காட்டு விலங்குகள் வருமா, நம்ம கண்ணில் படுமா? இங்கே காட்டு விலங்குகள் வருமா, நம்ம கண்ணில் படுமா? நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்கே. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்கே.
பலமான யானை அதை பார்க்கணுன்னு ஆசை. பலமான யானை அதை பார்க்கணுன்னு ஆசை. இது யானை, இது யானை, பெரிய தந்தம் கொண்ட யானை. இது யானை, இது யானை, பெரிய தந்தம் கொண்ட யானை. வேகமாயோடும் குதிரை அதை பார்க்கணுன்னு ஆசை. மிக வேகமாயோடும் குதிரை அதை பார்க்கணுன்னு ஆசை. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்க. இது குதிரை, இது குதிரை, மிக வேகமாயோடும் குதிரை. இது குதிரை, இது குதிரை, மிக வேகமாயோடும் குதிரை. பலமான சிங்கம் பார்க்க ரொம்ப நாளா ஆசை. பலமான சிங்கம் பார்க்க ரொம்ப நாளா ஆசை. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்க. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்க. இது சிங்கம், இது சிங்கம், இது பலமான சிங்கம். இது சிங்கம், இது சிங்கம், இது பலமான சிங்கம். மரத்துக்கு மரங்கள் தாவும் அந்த குரங்க பார்க்க ஆசை. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்க. வண்டியை நிறுத்துங்க, அதை தேடி பார்ப்போம் அங்க. இது குரங்கு, இது குரங்கு, இது மரங்கள் தாவும் குரங்கு. இது குரங்கு, இது குரங்கு, இது மரங்கள் தாவும் குரங்கு. இப்போ பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
குட்டீஸ் எல்லாரும் இப்போ பாட்டு கேட்டிங்களா? இதே மாதிரி நீங்கள் காட்டுக்கு சுற்றுலா போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் போகிற வாகனத்திலேருந்து இறங்கவே கூடாது. விலங்குகளை கண்டிப்பாக துன்புறுத்தவே கூடாது. தூரத்துலேருந்தே விலங்குகள்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வந்துடணும். என்ன குட்டீஸ், புரிஞ்சுதா? இப்போ உங்களுக்காக ஆனந்தி மேம் ரோட் டிரான்ஸ்போர்ட் பற்றி சொல்ல போகிறாங்க. அதாவது தரையில் ஓடுற வாகனங்களை பற்றி சொல்ல போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். வாங்க பிள்ளைங்களா, இன்னைக்கு நம்ம வாகனங்கள்னால் என்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பயன்படுத்துவது தான் வாகனங்கள். வாகனங்கள் மூன்று வகைப்படும். அது என்னென்னு பார்ப்போமா? ரோட்வேஸ். ரோட்வேஸ்னால் என்ன சொல்லுங்கள்? சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள். அடுத்தது வாட்டர்வேஸ். வாட்டர்வேஸ்னால் நீரில் செல்லக்கூடிய வாகனங்கள். அடுத்தது ஏர்வேஸ். ஏர்வேஸ்னால் ஆகாயத்தில் செல்லக்கூடிய வாகனங்கள். சரி, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ரோட்வேஸ்னால் சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள். இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். Car, Bus, truck, tractor, train, motor cycle இதெல்லாம் சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள். அடுத்து எந்த வாகனத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? நீரில் செல்லக்கூடிய வாகனங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நீரில் செல்லக்கூடிய வாகனங்கள் எது எது? Boat, yacht, ship, cargo ship, submarine, pirate ship இதெல்லாம் நீரில் செல்லக்கூடிய வாகனங்கள். அடுத்து நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? ஆகாயத்தில் செல்லக்கூடிய வாகனங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது எது எதெல்லாம்? Aeroplane, helicopter, rocket, hot balloon இதெல்லாம் ஆகாயத்தில் செல்லக்கூடிய வாகனங்கள். நாம் உணவு சாப்பிட்டாதான் நமக்கு சக்தி கிடைக்கும். சக்தி கிடைச்சாதான் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியும். அது மாதிரி வாகனங்களுக்கும் நாம் சக்தி கொடுக்கணும். வாகனங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய பொருளை பற்றி தெரிஞ்சுப்போமா? பெட்ரோல், டீசல், மின்சாரம், பேட்ரி இந்த நான்கும் வாகனங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய பொருள்கள். சரிங்களா? அந்த காலத்தில் காரு, பஸ்ஸு, சைக்கிள் எதுவுமே இல்லாமல் எப்படி போவாங்க? கால்களை பயன்படுத்தி தான் நடந்து போவாங்க. நம்ம நடந்து போகிறதுனால நம்ம உடலுக்கு ரொம்பவும் நல்லது, உடற்பயிற்சியும் கூட. அந்த காலத்தில் ராஜா ராணியெல்லாம் எந்த வண்டியை பயன்படுத்தினாங்க? இந்த மாதிரி குதிரை வண்டியை தான் பயன்படுத்தினாங்க. ராணிலாம் இந்த மாதிரி பல்லக்கு வண்டியை பயன்படுத்தி தான் போவாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம எந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? மாட்டு வண்டியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மாட்டு வண்டிக்கு கட்டை வண்டின்னு இன்னொரு பெயரும் உண்டு. சரிங்களா? இப்போ மாட்டு வண்டியை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறோம். கடமுட கடமுட வண்டி, இது கட்டை மாட்டு வண்டி, தடமுடு தடமுடு வென்றே தடத்தில் ஓடும் வண்டி, தட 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 வண்டி, இது தச்சில் செய்த வண்டி, குடுகுடு குடுகுடு வென்றே குதித்து ஓடும் வண்டி. அடுத்தது நம்ம சைக்கிளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சைக்கிள்னா என்ன? மிதிவண்டி. சைக்கிள் யார் யார் வீட்டிலலாம் இருக்குது? உங்கள் வீட்டிலலாம் இருக்கா? நீங்கள் டெய்லி ஓட்டுவீங்களா? சரி, அப்போ சைக்கிள் வந்து முதன் முதல்ல 1860வது வருஷம் கண்டுபிடிச்சாங்க. இது 19ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்ச ஒரு வாகனம் வண்டி. இது வந்து பிரான்ஸ் நாட்டில் தான் முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க. முத முதல்ல கண்டுபிடிக்கும் போது பெரிய சக்கரமாகவும் சிறிய சக்கரமாகவும் கண்டுபிடிச்சாங்க.
இதை இயக்கிறதுக்கு மனிதனுடைய சக்தியை கொண்டு தான் இயக்க முடியும். அப்புறம் நாளடைவில் சரியான வடிவத்தில் இந்த சக்கரத்தை கண்டுபிடிச்சாங்க மனிதர்கள். இதை கண்டுபிடிச்சதுனால முன்னாடி பிரேக் இருக்கும், பின்னாடி சீட் இருக்கும். இது மனிதர்களின் இயக்கத்தினால தான் இயக்க முடியும். நம்ம பேலன்ஸ் இருந்தால் தான் இந்த வண்டியை ஓட்ட முடியும். சரிங்களா? இது இயங்கிறதுக்கு பெட்ரோல் டீசல் நமக்கு தேவையில்லை. இந்த வண்டியை ஓட்டுறதுனால நமக்கு மாசு ஏற்படாது, சுற்றுச்சூழலை பாதிக்காது, உடற்பயிற்சி, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், நம்ம உடம்பில் உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றும். சைக்கிளை பற்றி ஒரு பாட்டு பார்ப்போமா? சைக்கிள் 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 எனக்கு பிடிக்குமே சைக்கிள், இரண்டு சக்கர சைக்கிள் தினமும் ஓட்டுவேன் சைக்கிள். அடுத்தது சைக்கிள் ரிக்ஷாவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சைக்கிள் ரிக்ஷா இப்போவும் நம்ம ஊரில் ஃபேமஸாகவே இருக்குது. சுற்றுலா பயணிகள்லாம் நம்ம ஊருக்கு வந்தால் இந்த சைக்கிள் ரிக்ஷாவை பயன்படுத்தி நம்ம ஊரெல்லாம் சுற்றி பார்ப்பாங்க. சைக்கிள்னால் நம்ம கொஞ்சம் தூரம் தான் போக முடியும். பைக்னால் நம்ம ரொம்ப தூரம் போக முடியும். இதில் 2 பேர் தான் போக முடியும். பைக்கு 2 சக்கரம் கொண்டது. இது பெட்ரோல்லையும் போகும், பேட்ரிலையும் போகும். லைசன்ஸ் எடுத்தால் தான் நம்ம இந்த வண்டியை ஓட்டணும். 18 வயசு பூர்த்தி அடைஞ்சாதான் நம்ம லைசன்ஸ் எடுக்க முடியும். 18 வயசு பூர்த்தி அடையாமல் நம்ம லைசன்ஸ் எடுக்கவும் முடியாது, இந்த வாகனத்தை ஓட்டவும் கூடாது. இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது நம்ம எந்த வாகனத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? ஆட்டோவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆட்டோனா தானி. இதில் எத்தனை சக்கரம் இருக்குது? 3 சக்கரம் இருக்குது. ஆட்டோ என்ன கலரில் இருக்கும் தெரியுமா? எல்லோ கலரில் இருக்கும். சரிங்களா? ஆட்டோவில் எத்தனை பேர் போகலாம்? 2 பேர் போகலாம். இங்கே டிரைவர் அங்கிள் இருப்பாங்க, பின்னாடி 2 பேர் போகலாம். அடுத்தது நம்ம காரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கார்னா என்னது? மகிழுந்து. சரி, காரை எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க? 1897வது வருஷம் கண்டுபிடிச்சாங்க. காரில் எத்தனை பேர் போகலாம்? 5 பேர் போகக்கூடிய காருங்குது, 10 பேர் போகக்கூடிய காரும் இருக்குது. காரில் நம்ம ரொம்ப தூரம் போகலாம், ஃபேமிலியாக போகலாம். இப்போ நம்ம எல்லார் வீட்லேயும் கார் இருக்காது இல்லைங்களா? அப்போ கார் இல்லாதவங்களாம் நம்ம எப்படி போக முடியும்? கார் இல்லாதவங்களாம் கால் டாக்ஸியை பயன்படுத்தி நம்ம போயிட்டு வரலாம். சரிங்களா? அடுத்தது நம்ம எந்த வாகனத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? பஸ்ஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பஸ்ஸுனா என்ன? பேருந்து. இதில் யார் யார் இருப்பாங்க சொல்லுங்கள்? டிரைவர் அங்கிள் இருப்பாங்க, கண்டக்டர் அங்கிள் இருப்பாங்க. நம்ம பஸ்ஸை ஓட்டும் போது ஏறவும் கூடாது, இறங்கவும் கூடாது. நம்ம திடீரென்று இறங்கணும்னா கண்டக்டர் அங்கிள்கிட்ட சொன்னால் அவங்க விசில் அடித்து நிறுத்தின உடனே தான் நம்ம இறங்கணும். அடுத்தது படிக்கட்டில் நின்றுக்கிட்டு நம்ம எப்போவுமே பஸ்ஸில் போகக்கூடாது, பயணம் செய்யவும் கூடாது. பஸ்ஸில் 50 பேருக்கு மேலே போகலாம். நம்ம பஸ்ஸில் போகும்போது ஜன்னல் வழியாக நம்ம கையெல்லாம் நீட்டி ஆட்டவே கூடாது, சரிங்களா? பஸ்ஸுலேயே நிறைய வகையான பேருந்து இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற பேருந்து இருக்குது, ஏசி பஸ்ஸு இருக்குது, படுத்துக்கிட்டே போகிற மாதிரிலாம் பஸ்ஸு இப்போ நம்ம ஊரில் வந்துடுச்சு. இப்போ நான் ஸ்கூல் பஸ் சொன்னேன் இல்லைங்களா? ஸ்கூல் பஸ்லேயே ஸ்கூல் வேனுன்னு இருக்குது. ஸ்கூல் வேன் என்ன கலரில் இருக்கும்? எல்லோ கலரில் தான் இருக்கும். ஸ்கூல் பஸ்ஸும் ஸ்கூல் வேனும் எப்பொழுதுமே எல்லோ கலரில் தான் இருக்கும். இப்போ பஸ்ஸுனா நம்ம மெயின் ரோட்டுக்கு போயிட்டு தான் போக முடியும். ஆனால் ஸ்கூல் வேன்னா நம்ம தெருமுனைக்கோ நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளை அழைச்சிக்கிட்டு போவாங்க. நமக்கு மிகவும் பாதுகாப்பான ஒரு வாகனம். நம்மளை பள்ளிக்கு பத்திரமா கூட்டின்னு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டுன்னு வந்து நம்ம வீட்டில் விட்டுருவாங்க, சரிங்களா? அடுத்தது நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் பாருங்கள். ட்ரெயினை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ட்ரெயின் பார்த்துருக்கீங்களா? சரி, ட்ரெயின் வந்து ட்ரெயினில் என்னென்ன இருக்கும்? இன்ஜின் இருக்கும், 10 பெட்டிகளுக்கு மேலே இருக்கும். இது மிக நீளமாக இருக்கும். இதில் பாத்ரூம் வசதி இருக்கும், ஏசி இருக்கும், சரிங்களா? இப்போ நாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய வாகனங்களை பற்றி பார்த்தோம். நம்ம ரோட்டில் போகும்போது சிக்னலை ஃபாலோ பண்ணணும். சிக்னலில் யார் இருப்பாங்க? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க, சரிங்களா? இப்போ நம்ம சிக்னலில் போகும்போது சிக்னலை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம அப்பா அம்மா கூட நம்ம வண்டியில் போகும்போது அங்கே திடீர்னு போகும்போது நின்றுடுவாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்னது? அங்கே சிக்னல் போட்டுருவாங்க. அந்த சிக்னல் போட்டாக்கா நம்ம அப்பா வண்டியை ஓட்டாமல் நிறுத்திடுவாங்க, சரிங்களா? சிக்னல்னால் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். சிக்னல்னா 3 லைட் எரியும். சிவப்பு விளக்கு எரிஞ்சா நிற்கணும், மஞ்சள் விளக்கு எரிஞ்சா தயாராகணும், பச்சை விளக்கு எரிஞ்சா போகணும், சரிங்களா? இப்போ சிக்னலை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம சிக்னலை பற்றி பார்த்தோங்களா? சிக்னலில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும்? சாலையில் போகும்போது நம்ம எப்போவுமே ஸ்பீட் லிமிட்டை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போகணும். வளையும் போகுது, கட் பண்ணி போகும்போது, அடுத்த ரோடு கிராஸ் பண்ணும்போதும் நம்ம இடதுபுறமும் வலதுபுறமும் பார்க்கணும். கண்டிப்பாக என்ன போடணும்? இண்டிகேட்ரு போட்டு தான் நம்ம திரும்பணும். சரிங்களா? நம்ம ரோட்டில் போகும்போது செல்ஃபோன் பேசிகிட்டு போகக்கூடாது. நம்ம அப்பா அம்மா கூட போகும்போது செல்ஃபோன் பேசிகிட்டு போனால் செல்ஃபோன் பேசக்கூடாது. செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி வண்டி ஓட்டினா விபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோன் பேசணுன்னா நம்ம ரோட்டோரமாக வண்டியை நிறுத்திட்டு ஃபோன் பேசிட்டு தான் அதுக்கப்புறம் வண்டியை ஓட்டிகிட்டு போகணுன்னு நம்ம அப்பா அம்மாகிட்ட கண்டிப்பாக சொல்லணும். சரிங்களா? சரி, அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சாலையில் போகும்போது இரவு நேரங்களில் ஹெட்லைட் போட்டுக்கிட்டு தான் வண்டியை ஓட்டணும். ஹெட்லைட் போட்டால் தான் நம்ம விபத்தை தவிர்க்க முடியும். சரிங்களா? அடுத்தது டூ வீலரில் போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் நம்ம கண்டிப்பாக போகணும். ஏன்னா அப்போ தான் விபத்து ஏற்பட்டாலும் நமக்கு தலையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. சரிங்களா? சாலையில் செல்லும்போதும் நடைபாதையில் தான் நடக்கணும். ரோடை கிராஸ் பண்ணும்போது ஜீப்ரா கிராசிங்கில் தான் ரோடு கிராஸ் பண்ணணும். சரிங்களா? வாகனங்கள்னால் என்னன்னா அதனால் நமக்கு என்னென்ன பயன் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? Thank you.
Ma'am சொன்னதெல்லாம் கேட்டிங்களா? இதே மாதிரி நீங்கள் சாலையில் போகும்போது எந்த மாதிரியான வாகனங்கள்லாம் இருக்குதுன்னு நோட் பண்ணுங்கள். சாதிக்க வயது ஒரு தடையே இல்லை. அதற்கு உதாரணமாக இங்கே சில குட்டீஸோட சாதனையை இன்றே உன்னால் முடியும் பகுதியில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்ரீனிகா சாகர் பாண்டவ் தனது இளம் வயதில் இவங்களோட ஏஜ் கேட்டகரி பார்த்திங்கன்னா 1 to 1.5 இயர்ஸில் 50 மீட்டர் டிஸ்டன்ஸை வேகமாக கடந்து வித்தின் 41.72 செகண்ட்ஸில் இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அல்வினா தேஷ்முக் அவங்களோட 4 வயதாக இருக்கும் போது ஹுலா ஹுக் ஸ்பின்னை 71 டைம்ஸ் அவங்களோட இடுப்பை சுற்றி வித்தின் 30 செகண்ட்ஸில் முடித்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இவங்கள மாதிரியே சாதிக்கணும்னா விடாமுயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களாலையும் ஒரு நாள் உங்களுக்கு பிடித்த துறைகளில் சாதிக்க முடியும். என்ன குட்டீஸ், புரிஞ்சுதா? பாய் குட்டீஸ், மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.